இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போறோம்னா, அன்னைக்கு ஒரு தேங்காய் கொஞ்சம் கோதுமை மாவு வச்சு ஒரு அல்வா தான் பண்ண போறோம். நம்ம எதனா ஒரு ஸ்வீட் சாப்பிடணும் அப்படின்னால டக்குன்னு என்ன பண்ணுவோம், டக்குன்னு ரவா ஞாபகம் வர்றது ரவா கேசரி தான் ஞாபகம் வரும். அதை விட சீக்கிரமா சுலபமா இந்த அல்வாவை வந்து செஞ்சிடலாம். நம்ம வந்து எப்போதும் அடிக்கடி செஞ்ச ஸ்வீட்டாவே செஞ்சு கொடுக்கறத பதிலாக இதை வந்து கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்கும். அந்த தேங்காயோட டேஸ்டோட இந்த கோதுமை மாவு சேர்த்து செய்யும் போது அல்வா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த அல்வாவை வந்து எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்ப்போம். இப்போ வந்து அல்வா செய்யறதுக்கு வந்து நான் தேங்காய் வந்து ஒரு சின்ன தேங்காயை துருவினேன். துருவினதுக்கு இந்த அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கு. நான் வந்து அளவு வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன். ஒரு கப்பு எந்த தேங்காய் வந்து எப்படி எடுக்கிறோமோ அதை வச்சு அளவு எடுத்துக்கோங்க. நான் அந்த தேங்காயை வந்து நல்லா துருவிட்டு நல்லா மிக்சி ஜாரில் போட்டு தண்ணியே சேர்க்காம அரைச்சி எடுத்துட்டு வந்திருக்கேன். அரைச்ச நாளைக்கு கொஞ்சம் இதளவு நைஸாக ஆகிடும். நல்லா சுற்றி சுற்றி விட்டு அரைச்சிக்கோங்க. அந்த தேங்காய் அரைச்சதுக்கு அப்புறம் எந்த அளவு இருக்கோ அதே அளவுக்கு எல்லா பொருளுமே எடுக்கணும். இப்போ வந்து நான் தேங்காய் வந்து ஒரு கப்பு எடுத்தோம் அப்படின்னா அரை கப்பு கோதுமை மாவு, அதே அளவு ஒரு கப்பு வெல்லம் எடுக்கணும். நான் வந்து வெல்லம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால அதோட கொஞ்சம் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். எனக்கு வந்து தேங்காய் வந்து முக்கால் கப்பு தான் இருக்குது, அதனால அதுக்கு தகுந்த மாதிரி நான் எடுத்திருக்கேன். முக்கால் கப்பு வெல்லம், ஒரு கால் கப்புக்கு கொஞ்சம் கூட கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் நெய் இருந்தால் போதும். அந்த நெய்யோட சேர்த்து இது பண்ணிடலாம். நம்ம தேங்காயில் உள்ளது ஏற்கனவே நெய் வந்து தேங்காயில் நெய் எண்ணெய் வந்து பிரியும், அதனால நெய் வந்து ஜாஸ்தி தேவைப்படாது. நான் வந்து இப்போ வந்து 2 ஸ்பூன் கிட்ட நெய்யை வந்து உள்ளே ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். இப்போ அந்த கோதுமை மாவை போட்டு நல்லா வறுக்க போகிறோம். இந்த கோதுமை மாவை வந்து நான் உள்ளே சேர்த்துறேன். நெய் வந்து சூடு ஏறிட்டு கட்டி இல்லாமல் நல்லா இப்படி வறுத்து விட்ருவோம். அடுப்பை வந்து நல்லா ஸ்லோவாக வச்சுட்டு வருங்க. அந்த கோதுமை மாவில் லைட்டாக வாசனை வரும், அந்த அளவுக்கு வறுத்து விடணும். இப்போ வந்து இந்த தேங்காயை நல்லா கோதுமை மாவு வந்து இந்த அளவுக்கு நல்ல வாசனை வர்ற வரைக்கும் வறுபட்டுடுச்சு. இப்போ வந்து நான் தேங்காயை உள்ளே சேர்க்குறேன். தேங்காயை சேர்த்துட்டு இந்த தேங்காயில வந்து நம்ம ஏற்கனவே அரைச்சிருக்கோம், அதனால அதில் வந்து கொஞ்சம் தண்ணி பதம் ஈரப்பதம் இருக்கும். அது போகிற அளவுக்கு நல்லா கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலேயே நல்லா வறுத்து விடணும். நான் வெல்லம் வந்து இதில் ஒரு வெல்லம் எடுத்து வச்சிருந்தேன் இல்லையா, அந்த வெல்லத்தை வந்து நான் வந்து 1க்கு 2, அதாவது தேங்காய் நம்ம தேங்காய் வந்து ஒரு கப்பு எடுத்தோம், அரை கப்பு கோதுமை மாவு, அதே அளவு ஒரு கப்பு வெல்லம் எடுத்திருந்தேன். 2 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். 2 கப்பு தண்ணி ஊற்றிட்டு நான் இப்போ வந்து அடுப்பில் வச்சுட்டு நல்லா சூடு நல்லா கொதிக்க விட்டுற போகிறேன். நல்லா அது கொதிச்சு கரைஞ்சி வரட்டும். இதுக்குள்ளே இதுவும் வறுபட்டு வரட்டும். இந்த தேங்காயும் இந்த இது வந்து இப்படி நல்லா உதிரி உதிரியாக நல்லா வறுபட்டு வரணும். நல்லா தேங்காயோட வாசனையும் நல்லா கொஞ்சம் வெளியில வரும். அந்த அளவுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலேயே இருக்கும் வறுத்து விட்டுருக்கேன். இப்போ வந்து அந்த வெல்லம் தண்ணி வந்து நல்லா கொதிச்சுட்டு, அந்த பாகு பக்குவம்லாம் எதுவும் தேவையில்லை. வெல்லம் தண்ணி வந்து கொதிச்சு வெல்லம் கரைஞ்சாலே போதும். இப்போ வந்து நான் அடுப்பை வந்து நல்லா ஸ்லோ பண்ணி வச்சுட்டேன். இந்த வெல்லம் தண்ணியை வந்து உள்ள சேர்த்தேன்.
இந்த வெள்ளை தண்ணியை ஊற்றுனதுக்கப்புறம் கைவிடாமல் கொஞ்ச நேரம் கிளறி விட்டுருவோம். இல்லைனாக்கா அந்த கோதுமை மாவு வந்து கொஞ்சம் கட்டிப்படுற மாதிரி இருக்கும். அடுப்பை வந்து நல்லா ஸ்லோவாக வச்சுட்டு நல்லா இது வந்து நல்லா திக்காகி அல்வா பதத்துக்கு வரணும். அந்த அளவுக்கு கொஞ்ச நேரம் நல்லா கிண்டி விடுவோம். இப்போ வந்து இந்த அல்வா பக்குவத்துக்கு நல்லா கெட்டியாக வந்துருச்சு. இப்போ வந்து இதில் நெய்யும் முந்திரி பருப்பும் நான் வறுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு 2.5 ஸ்பூன் கிட்ட நெய் விட்டுருக்கேன். விட்டு முந்திரி பருப்பை வந்து வறுத்து எடுத்துட்டேன். உள்ளே சேர்த்துட்டு இது கொஞ்சம் வாசனைக்கு கொஞ்சோண்டு ஏலக்காய் பொடி சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா அப்படி கிளறி விட்டுட்டு அந்த நெய் வந்து நல்லா இந்த அல்வாவோட நல்லா சேர்ந்து வர்ற மாதிரி நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த கலந்து விடும்போது இந்த சட்டியில் ஒட்டாத அளவுக்கு இந்த அல்வா வந்து பக்குவமாக கரெக்டாக வரும். இந்த அல்வா வந்து கரெக்டான பக்குவத்துக்கு வந்துருச்சு. நான் அந்த முந்திரி நெய் தாளித்து கொட்டினதுக்கு அப்புறமும் ஒரு 5 நிமிஷம் கிட்ட அடுப்பில் வச்சுருக்கேன். நெய் வந்து உள்ளே நல்லா இழுத்து திருப்பி வந்து அந்த நெய் எல்லாமே வெளியே விடும். அந்த அளவுக்கு நம்ம கொஞ்ச நேரம் அடுப்பில் வச்சு கிண்டி விடணும். இந்த அளவுக்கு நெய் வந்து அல்வா வந்து ஒட்டாமல் இந்த அளவுக்கு இப்படி நல்லா சுருண்டு வர்ற போது அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அல்வா வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த எங்கள் வீட்டில் வந்து அல்வா வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.